அருள்மிகு பச்சைமலை என வழங்கிய மந்திரகிரியாகிய மகாயுக மலைக்கோவிலுக்கும் MAHAAYUGAM 736 அலைவரிசைக்கும் மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவு ஆங்கில புத்தாண்டு பூஜைகளின் காட்சிகளின் மூன்றாவது பாகம். முன்னிரு பதிவுகளில் அகங்காரத்தை பற்றியும் அகங்காரத்தை எவ்வாறு ஒரு ஆன்மா பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் சிற்சில அறிவுரைகளோடு துவங்கியிருந்தோம். நாம் எல்லோருக்குமே பொதுவான துவக்கம் என்றால் எது? ஒரு மனிதனுக்கு அகங்காரம் தோன்றுவது எப்போது? மனிதன் தன்னை இன்னார் என்று உணர்ந்து கொள்ளக்கூடிய தருணம் அது என்று நான் கருதுகிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கலாம். அகங்காரத்தின் முதல் தோற்றுவாய் நான் என்பதுதான். தாயோ தந்தையோ நமக்கு ஒரு பெயரை சூட்டி அதை ஒரு விழாவாக கொண்டாடுவார்கள் நமது நாட்டிலே. பின்பு காது குத்தும் வழக்கம் என்று சில சடங்குகளும் செய்தார்கள். வருடந்தோறும் நாம் பிறந்த நட்சத்திரத்தை பிறந்த நாளாக கொண்டாடுவதுதான் நமது பாரம்பரியமான பழக்கம். ஆனால் பிற நாட்டவர்களின் படையெடுப்புக்கும் கலாச்சார கலப்புக்கும் பின்பாக உலகம் முழுவதும் பொதுவாக ஆங்கில புத்தாண்டை ஆண்டின் துவக்கமாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். துவக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு அல்லது இந்த பூலோகத்தில் தோன்றிய எந்த ஜீவனுக்கும் தன் தாயின் உடலிலிருந்து ஒரு சிசு பிரிந்து வரக்கூடிய அந்த தருணம், அந்த நாள். அதன் பிறகுதான் சிறிது சிறிதாக அவனுடைய அகங்காரம் வெளிப்பட துவங்குகிறது புறத்திலே. ஆனால் ஆண்டின் துவக்கம் என்று நாம் ஏதோ ஒரு நாளை வைத்திருக்கிறோம். தமிழர்கள் 60 ஆண்டுகளை கொண்டு அந்த 60 ஆண்டுகளின் சுழற்சி மீண்டும் மீண்டும் வரும் என்ற கணக்கீட்டிலே சித்தர்கள் வழிகாட்டியபடி நாம் வணங்குகிறோம். சித்திரை மாதம் முதல் நாள் நமது புத்தாண்டாக துவங்குகிறது. கேரள மக்களும் அந்த புத்தாண்டை இவ்விதமாகவே தொடங்குகிறார்கள். பொத்தாம் பொதுவாக பார்த்தால் ஆரியர்களால் கொண்டு வரப்பட்ட சமஸ்கிருத ஆண்டு எப்படி தமிழாண்டாகும் என்று சர்ச்சையும் கூட ஓடிக்கொண்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு பயத்தால் எங்கோ ஏதோ ஒரு தீவு கூட்டத்திலிருந்து நம்மை காட்டிலும் ஆன்மீக பண்பாட்டிலே ஒரு சிறிதும் முன்னேற்றம் காணாத யாரோ ஒருவர் கொடுத்த ஒரு புத்தாண்டை இந்த உலகம் ஏற்றுக்கொள்கிறால் ஏன்? அவர்கள் ஆன்மீக பண்பாட்டிலே முன்னேற்றம் அடைந்தார்களோ இல்லையோ, அறிவு மற்றும் செல்வம் மற்றும் உலக மக்களை எவ்வாறு ஆள வேண்டும் என்ற வித்தை தெரிந்து கொண்ட காரணத்தினால் அந்த ஆங்கில புத்தாண்டை நாமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இதோ இன்றும் நமது ஆலயத்தில் மக்களின் பொது விருப்பத்திற்கிணங்க மந்திரமலையில் பகலிலே பூஜை செய்யப்படக்கூடிய ஒரு நாளாக ஆங்கில புத்தாண்டு இப்போது இருக்கின்றது. ஒரு வருடம் என்பது என்ன கணக்கு? 12 மாதங்கள், சரியாக சொல்வதென்றால் 365 கால நாட்கள். ஜனவரியிலே துவங்கி டிசம்பர் 31ஓடு ஒரு ஆண்டு முடிவடைகின்றது என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமா? மீண்டும் புத்தாண்டு வருகின்றது, மீண்டும் கொண்டாட்டங்கள், புது புது உடன்படிக்கைகள், பிரதிஜைகள், இன்றிலிருந்து நான் இதை செய்வேன் அல்லது செய்ய மாட்டேன் என்ற மன உறுதி சங்கல்பங்கள், இவையெல்லாம் சற்று வேடிக்கையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இந்த மந்திரமலைக்கு அன்னையை பூஜை செய்யக்கூடிய வழக்கம் என்பதற்கும் ஒரு துவக்கம் வந்திருக்க வேண்டும் அல்லவா? இந்த மந்திரமலையுடைய மூல வரலாறு, அதாவது தல வரலாறை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், இறைவன் இந்த உலகத்தை, இந்த பூ உலகத்தை, இந்த பூமியை எவ்வாறு தோற்றுவித்தானோ அப்பொழுது இந்த மந்திரமலை எந்த விதமாக இருந்தது, இதனை சுற்றி எந்த விதமான சூழல்கள் இருந்தன, இங்கே மனிதர்கள் வகையாக போன்ற உயிர் கூட்டங்கள் இருந்தனவா, தேவர்களுக்கும் சித்தர்களுக்கும் யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் உரியதாக இந்த மந்திரமலை எவ்வாறு மாறியது, இவையெல்லாம் நீண்ட ஆராய்ச்சிக்கும் ஞான தேடலுக்கும் உட்பட்ட விஷயம். இவற்றை அறிந்த பெருந்தெய்வங்களாகிய மும்மூர்த்திகளும் அந்த ஆதி பராசக்தியும் அன்னை காவந்தியாதேவியும் அன்றி மற்ற பெருந்தெய்வங்களும் ஞானிகளும் என்று யார் அறிவார்? ஆயினும் முதன் முதலாக இந்த மந்திரமலையில் நாம் இன்றெல்லாம் வழிபாடு செய்வதற்கு காரணமானவரும் ஸ்தாபகருமான ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி இந்த மந்திரமலைக்கு கடந்த 1970ஆம் ஆண்டிலே விஜயம் செய்து நாமெல்லாம் வழிபடக்கூடிய இந்த ஆலயத்தின் முதல் கால்கோளை செய்தார். சரி, ஏதோ ஒரு நோக்கத்தோடு இந்த மந்திரமலைக்கு வந்தாரா என்றால் இல்லை. நாம் இங்கே ஒரு ஆலயத்தை நிர்மாணிக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட அப்போது அவருக்கு இருந்திருக்க வாய்ப்பில்லை. சின்னஞ்சிறு வயதில் தனது நண்பர்களோடு சுற்றித் திரிந்த இடங்களில் இந்த மந்திரமலை என்று சொல்லக்கூடிய பச்சை மலையும் ஒன்று. அப்போதெல்லாம் இந்த மலையை பச்சைமலை என்று தான் அழைப்பார்கள். பெரியவர்கள் எல்லாம் எச்சரிப்பார்களாம், இந்த பச்சை மலைக்கு அடிக்கடி செல்ல வேண்டாம், அங்கே குற்றவாளிகள் பலரும் போலீசுக்கு பயந்து மறைந்து கொள்வார்கள், அங்கே ஆடு மாடு மேய்க்க செல்லக்கூடிய அந்த யாதவ குல பெண்களையும் ஆண்களையும் அடித்து துன்புறுத்துகிறார்கள் அல்லது வன்முறையில் ஈடுபடுகிறார்கள் என்றெல்லாம் பலவிதமான கதைகள் உலவி வந்தன இந்த மலையை சுற்றி. இந்த மலையை சுற்றி பெரிதாக அப்பொழுது குடியிருப்பெல்லாம் கிடையாது.
பின்னாளில் 1970ஆம் ஆண்டுகளிலே ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி, ஸ்ரீ குருமாதா சகுந்தலா தேவி அவருடைய வாழ்க்கையில் கடுமையான புயல், பொருளாதார ரீதியாகவும் குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் பலவிதமான சோதனைக்கு ஆட்பட்டு மன நிம்மதியை இழந்து தனது தந்தையாரையும் இழந்து ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி தனிமையில் பல வேதனைகளுக்கு ஆளாகின்ற சமயம் எத்தனையோ நண்பர்கள் உடனிருந்த போதும் ஆறுதல் என்பது ஆண்டவனிடம் அல்லவா கிடைக்கும். அவர் தனிமையை தேடினார். தனிமையிலே இறைவனை காண வேண்டும் என்று எண்ணினார். பிறருடைய தொந்தரவும் வருகையும் இல்லாத இடம் ஏதாவது இருக்குமா என்று நினைத்தார். சிறுவயதில் தான் ஓடி ஓடி விளையாடிய இந்த பச்சைமலை தான் அவரது மனதிற்கு உதயமானது. நேரம் காலம் கிடையாது, காலை மாலை கிடையாது, இரவு பகல் கிடையாது. தனக்கு தோன்றிய நேரத்தெல்லாம் மந்திரமலைக்கு வரலானார். 1970ஆம் ஆண்டுகளே மன நிம்மதி தேடி அன்னை காளி காமந்திகாதேவி பூர்வத்தில் வீற்றிருந்து தவம் புரிந்த ஆதி மூலஸ்தானத்திற்கு அருகாமையில் இருந்த பாறை கூட்டத்தில் அமர்ந்து தவம் புரிய ஆரம்பித்தார். தனது சொந்த மன அமைதிக்காக, ஆத்ம விமுக்திக்காக அவர் துவங்கிய பயணம் இப்பொழுது நான் உங்களிடம் பேசுவது வரைக்கும் நீண்டு கொண்டிருக்கிறது. ஒரு வரலாறு என்பது துவங்குவதற்கான காரண புள்ளியோ துவக்க புள்ளியோ ஏதோ ஒன்றாக இருக்கலாம். ஆனால் வரலாறு என்பது முடிந்து விடுவதில்லை. மீண்டும் மீண்டும் அது தன்னை உருமாற்றிக் கொண்டு வளர்ச்சி அடைந்து கொண்டே செல்வதாகும். ஆனால் ஒரு ஆண்டு என்பது, நாமெல்லாம் கணக்கிட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டு என்பது ஒரு ஜனவரியில் தொடங்கி டிசம்பர் 31 முடிந்து போகிறது. வரலாறுகள் முடிவு காண்பதில்லை. மந்திரமலையில் அன்னை காளி காமந்திகாதேவியை ஸ்தாபிதம் செய்து நாமெல்லாம் வணங்கத்தக்க நிலையை உருவாக்கிய ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிகள் மகாயுக மகாபோதம் என்ற தனது தத்துவ களஞ்சியத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவார். பாதை தெரிந்தவனுக்கு பயணங்கள் முடிவதில்லை என்று. மிக ஆழமான கருத்துடைய வாக்கியம் அது. அதை குறித்து மற்றொரு பதிவில் உங்களிடம் விளக்கமாக சொல்லுகிறேன். 1970ஆம் ஆண்டிலிருந்து 72ஆம் ஆண்டுகளை தொடுகின்ற சமயத்திலே அவர் மனதில் இந்த மந்திரமலைக்கு அவர் வந்ததற்கான காரணத்தை அன்னை புலப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். நான் அடிக்கடி மக்களிடம் சொல்வது என்னவென்றால், ஒரு இளம்பெண் கருவுற்ற தருணம் எது? தனது கணவனோடு இன்பமாக இருந்து அவள் கருவுறுகிறாள் என்று வைத்துக் கொள்வோம். எந்த தருணத்தில் கருவுறுகிறாள் என்பது அவளுக்கே தெரியாதல்லவா? ஒரு குறிப்பிட்ட காலம் கழிந்த பிறகுதான் தான் கருவுற்றிருக்கிறோம் என்ற நிலையே அவளுக்கு புரிய வரும். விவரம் தெரிந்த பெரியவர்களோ அல்லது மருத்துவரோ அவளுக்கு அவளது நிலையை புரிமைத்த பிறகுதான் தனது தாய்மையை அவர் உணரத் தொடங்குவாள். அதற்கு முன்னதாகவே சிற்சில மாற்றங்கள் அவரது உடலிலே ஏற்பட தொடங்கியிருக்கும். அவ்வாறாக 70லிருந்து 72 வரைக்கும் ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜியுடைய மனதிலே தனது சொந்த மன அமைதி என்பதை தாண்டி உலகத்தின் வெற்றி, பல பிரச்சனைகளின் தீர்வு, அவர்களது அமைதி, ஆன்ம முன்னேற்றத்திற்கான வழிகாட்டல் போன்றவற்றை வழங்கக்கூடிய அன்னை காளி காமந்திகா தேவியின் திருப்பணியின் சாயை தொடங்கியது. 72லிருந்து 76ஆம் ஆண்டுகளில் தனது நோக்கத்தை அவர் உறுதி செய்து கொண்டார். எப்படி ஒரு இளம்பெண் கருவுற்றதை மருத்துவர் உறுதி செய்கிறாரோ அவ்வாறாக 72லிருந்து 76ஆம் ஆண்டுகளில் தனது லட்சியத்தை அவர் முடிவு செய்கிறார். ஒரு தாய் கருவுற்ற பிறகு எவ்வாறெல்லாம் தன்னை அவள் கவனித்துக் கொள்வாளோ, தனது சிசுவுக்காக, தனது வயிற்றில் வளரக்கூடிய மற்றொரு உயிருக்காக தன்னை எவ்வாறெல்லாம் பல வருத்தங்களை பொறுத்து கொண்டு காத்துக் கொள்வாளோ, அவளை மற்றவர்கள் எவ்வாறெல்லாம் தாங்குவார்களோ, அப்படி ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி, ஸ்ரீ குருமாதா சகுந்தலாதேவி மந்திரமலை என்னும் இந்த அற்புத தலத்தின் பெருமையை உலகம் அறிய செய்வதற்காக அன்னை காளி காமந்திகா தேவியின் திருவுருவத்தை ஸ்தாபிதம் செய்வதற்கான ஒரு நீண்ட முயற்சியை தொடங்கினார்கள். இன்றைக்கு கூட நமது ஆலயத்துடைய முகப்பிலே அந்த ஆண்டு 76 என்பது குறிப்பிடப்பட்டிருக்கும். மூன்றாவது மாதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதை வருடத்தில் கணக்கு பார்த்தால் 72 76 சுமார் 4 வருடங்களுக்கு பிறகாக தொடங்கிய அந்த முயற்சி. ஆனால் கருவுற்ற தருணம் என்னவோ 72 தானே. அவ்வாறாக அவரது முயற்சி தொடர்ந்தது. இதுவரை எந்த புராணங்களிலும் பெரியவர்களாலும் வழிகாட்டப்படாத அல்லது மற்றவர்களுக்கு விளக்கப்படாத ஒரு மகாசக்தி, சாமானியர்களுக்கு புரியாத ஒரு தெய்வம், படித்த பண்டிதர்களும் அறியாத ஒரு பரம்பொருள், சர்வ பிரபஞ்சங்களுக்கும் ஆதார காரணமாக இருக்கக்கூடிய தூண்டுதல் சக்தி. அந்த ஆற்றலை ஒரு நிலைப்படுத்துவதென்பால் சாமானியமான விஷயமே இல்லை. அதற்கு இந்த பிரபஞ்சத்தின் பல ரகசியங்களை மறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மும்மூர்த்திகளும் ஆதிசக்தியும் அனுமதி தந்தால் ஒழிய அப்படி ஒரு அற்புதமான காரியம் நடைபெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி, ஸ்ரீ குருமாதா சகுந்தலாதேவி இருவரும் அவர்களுக்கு துணையாய் நின்ற பெரும் பெரும் தெய்வங்களும் பெரும் பெரும் தியாகங்களுக்கு பிறகுதான் மந்திரமலையிலே ஸ்தாபிதம் செய்யக்கூடிய முயற்சியை தொடங்கி இருக்கிறார்கள். பூலோக காரியங்கள் காரணங்கள் வெவ்வேறாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் நோக்கம் உறுதிப்பட்டதாக இருந்தது. தொடர்ந்து தவம், தொடர்ந்து தவம், நீண்ட கடினமான முயற்சி.
உலகம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய அன்னையை ஒரு உருவத்துக்குள்ளே நிலைத்து வைப்பது என்பது பொருளாதார ரீதியாகவும் சவாலான விஷயம்தான். ஏனென்றால் 1989ஆம் ஆண்டு வரை அவரது முயற்சி கடுமையாக நீடித்துக் கொண்டே இருந்தது. அன்னையை எப்படியாவது ஸ்தாபிதம் செய்ய வேண்டும் என்ற முயற்சி. இதற்கிடையிலே பலவிதமான சமூக மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள், நண்பர்களின் மாற்றங்கள், பந்துமித்ராதிகளின் மாற்றங்கள், மனதினை சலனப்படுத்தக்கூடிய, சஞ்சலப்படுத்தக்கூடிய, வாழ்க்கையை வெறுத்து போகக்கூடிய அளவுக்கு செய்யக்கூடிய பலவிதமான காரியங்கள் அனைத்தையும் கடந்து வர வேண்டியிருந்தது ஸ்ரீ ஸ்தாபகர்களுக்கு. ஒரு தாய் பிரசவிக்கும் நேரத்தை போன்ற அந்த நேரம் நெருங்கியது. அது 27/12/1989ஆம் ஆண்டு. சகல லோகங்களிலும் பரவி நிற்கக்கூடிய மகாகாளியாகிய அன்னை காமந்திகாதேவி ஒரு சின்னஞ்சிறு சூலாயுதத்தில், இரும்பினாலே செய்யப்பட்ட ஒரு சூலாயுதத்திலே நிலைநிறுத்துவதற்காக ஸ்தாபகர்கள் முடிவு செய்தார்கள். அவர் நாளோ கிழமையோ நேரமோ நட்சத்திரமோ ராகு கால ஏமகண்டம் போன்ற விஷயங்களையோ கவனிக்கவில்லை. அன்னை அல்லவா தேர்ந்தெடுத்து அவரை இறக்கிக் கொண்டிருக்கிறாள். அவர் சாதாரணமாக ஒரு நாளாக நினைத்துக் கொண்டு வந்த நாள் அன்று 27/12/1989 ஒரு ஹனுமத் ஜெயந்தி தினம். அஞ்சனிபுத்திரன், வாயுபுத்திரன், ஸ்ரீராமதூதன், ஆஞ்சநேயன் அவதாரம் புரிந்த அற்புதமான நாள் மார்கழி திங்கள். அந்த நேரத்திலே அன்னையை சூலாயுத ரூபமாக ஸ்தாபிதம் செய்தார். அதற்கு முன்னதாக சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்தன. அடுத்த ஒரு பதிவில் அதை இன்னும் விளக்கமாக சொல்ல முற்படுகிறேன். இப்படித்தான் தொடங்கியது. சூலாயுத ரூபமாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக விளங்கக்கூடிய அன்னை காமந்திகாதேவி ஒரு எளிய வடிவிலே உருக்கொண்டாள். உலக வரலாற்றில் வழிபாடுகள் எவ்வாறு துவங்கி இருக்க வேண்டும் என்று ஆராய்ந்து பார்த்தால், உலக மதங்களுக்கு தாய் மதம் என்று சொல்லக்கூடிய நமது இந்து தர்மம் அல்லது சனாதன தர்மம் அல்லது மகாயுக யோக மார்க்கம், மகாயுகம் என்கின்ற மகா யோக மார்க்கம். இறைவனை உருவம் இல்லாதவனாக முதலில் கருதுகிறோம். ஏன் உருவம் இல்லாதவனாக கருதுகிறோம்? எதிலும் ஒன்றில் பொறுத்து பார்க்க முடியாத ஒரு நிலைமையிலே இறை என்ற ஒரு ஆற்றல் இருக்கின்றது என்ற உணர்வு முதலில் தோன்றுகிறது. உணர்வுக்கு உருவம் கற்பிக்க முடியவில்லை. ஆகையால் இறைவனுக்கு உருவமில்லை. பின்னாளில் நமது உருவத்தை, நமது உணர்ச்சிகளை ஒன்று சேர்த்து ஓரிடத்தில் நிறுத்தி இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காக கல்லையோ மரத்தையோ மண்ணையோ மலையையோ ஆறுகளையோ தெய்வமாக வழிபடத் தொடங்குகின்றோம். உருவ வழிபாட்டுடைய ஆதி துவக்கம் தொடங்கி விடுகின்றது. பின்னாளில் இந்த உருவத்திலே கலைநயங்கள் பொருந்துகின்றன. மேலும் பற்பல தகவல்களை இறைவன் நமக்கு அளிக்கிறான். தேவர்கள் மூலமாக பற்பல விஷயங்கள் நமக்கு ரிஷிகள் மூலமாக, ஞானிகள் மூலமாக, யோகிகள் மூலமாக, சித்தர்கள் மூலமாக கிடைக்கின்றது. அந்த தரவுகளை கொண்டு உருவங்களை சமைக்கிறோம். தேவர்களின் வழிபாடு தொடங்குகிறது. அப்பொழுதுதான் உருவ வழிபாட்டிற்கு ஒரு முழுமை தோன்றுகின்றது. பின்னாளில் இவ்வாறு தோன்றிய ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் எவ்விதமாக வழிபட வேண்டும் என்ற முறைகள் சாத்திரங்கள், ஆகமங்கள் தோன்றுகின்றன. இன்றளவும் அவை நிலைத்து நிற்கின்றன. அதிலே பலருக்கு முரண்பாடுகள் இருப்பது என்பது வேறு விஷயம். இந்த ஆகமங்களை குறித்து மற்றொரு பதவியில் உங்களுக்கு புரியுமாறு எளிய தமிழ் எளிய முறையில் விளக்க முயற்சிக்கிறேன். மூன்றாவதாக, ஒரு தெய்வம் ஏன் ஒரு இடத்தில் நிலை கொண்டது, அதை எவ்வாறு வழிபட வேண்டும், அந்த தெய்வத்தை வழிபட நமக்கு என்னவெல்லாம் பயன் கிட்டும் என்கின்ற பலன் விளையக்கூடிய வழிபாட்டினுடைய முழுமைத்தன்மை விளங்குகிறது. இப்படித்தான் நமது சமயங்கள் உருப்பெற்றன. ஆதலாலே இது ஏதோ ஒன்றில் தொடங்கி முடிவதாக இல்லை. இது மீண்டும் மீண்டும் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். தன்னை பரிணாம வளர்ச்சியாக ஆன்மீகத்தின் உச்ச நிலைமைக்கு கொண்டு செல்லும் வரை, ஒரு மனிதனின் இறுதி இலக்காகிய ஆன்ம வெற்றியை அடைகின்ற வரை ஒருவனை தூண்டுவித்துக் கொண்டே இருக்கக்கூடிய, சதா சர்வகாலமும் இயங்கி இருக்கக்கூடிய விஷயமாக இருந்தால் மட்டும்தான் அது உண்மையான மதமாகவோ மார்க்கமாகவோ சமயமாகவோ நிலைபெறும். அதுதான் இந்த உலக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மையான வரலாறு. யாரோ ஒரு ராஜா ஒரு நாட்டை உருவாக்கினார், அவர் மக்களுக்கு நன்மைகள் செய்தார் அல்லது கொடுமைகள் செய்தார், அண்டை நாட்டோடு போர் செய்தார், சிலவர்களை அடிமையாக்கினார், சிலரை கொன்றார் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு அதை படித்துக் கொண்டிருப்பது பெரிய வரலாறு இல்லை. வரலாறிலிருந்து நாம் சில தவறுகளை செய்யாமல் இருப்பதற்கான பாடங்களை கற்றுக்கொள்ளலாம், அல்லது எவ்வாறு நடந்து கொள்ள என்பதற்கான சில தரவுகளை பெற்றுக் கொள்ளலாமே தவிர, சொந்த வாழ்க்கையின் வரலாறை ஒரு மனிதன் சரியாக புரிந்து கொள்ளுகின்ற பொழுது நேர்மையாக உண்மையாக தனது தவறுகளையும் ஒப்புக்கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு மனிதன் வருகின்ற பொழுதுதான் பக்குவ நிலைமைக்கு ஒரு மனிதன் ஆட்படுவான். அப்பொழுதுதான் தெய்வத்தை பற்றிய நினைவு அவனுக்குள் முழுமைப்படும். அந்த நினைவு முழுமைப்படுகின்றதுதான் தெய்வத்தை எவ்வாறு அணுக வேண்டும் என்கின்ற முயற்சி நமக்கு தோன்றும். அவை வழிபாடுகளாக பரிணாம வளர்ச்சி அடைகின்றன. இன்னும் ஒரு சில மகா மனிதர்கள் தான் இந்த வளர்ச்சியை மிகச் சரியாக கொண்டு வந்து மற்றவரும் பயன்படும் விதமாக செய்கிறார்கள். அவர்களைத்தான் குருநாதர்கள் என்று போற்றுகிறோம். ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி தனது ஆன்மாவுக்குள்ளே கருத்தாங்கி அன்னை உருவாக்கி சகல லோகங்களிலும் வீற்றிருக்கக்கூடிய அன்னை காமந்திகா தேவிக்கு நாமெல்லாம் வழிபடும் விதமாக ஒரு கோயிலை எழுப்புவதற்கான அடித்தளத்தை அமைத்தது அந்த ஹனுமத் ஜெயந்தி தினம். இந்த ஆங்கில புத்தாண்டு பூஜை நிகழ்வு காட்சிகளுக்கு பிறகு அடுத்த பதிவிலே ஹனுமத் ஜெயந்தி அன்று அன்னைக்கு செய்யப்பட்ட ஆராதனை பூஜைகள் காட்சிகளாக உங்களுக்கு அடுத்த பதிவிலும் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் இன்னும் இதை பற்றிய கூடுதல் விவரங்களோடு உங்களை சந்திக்கிறோம். அனைவருக்கும் மீண்டும் முன்னதாகவே தைப்பொங்கல், தமிழர் திருநாள், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் திருவிழாக்களுக்கு உரிய வாழ்த்துதல்களோடு மந்திரமலையின் அன்னை காளி காமந்திகாதேவியின் ஆசைகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் காளி, ஜெய் காளி. நன்றி, வணக்கம்.